பாதுகாவலர் ரெண்டு ஆட்கள்ல வந்து அடிச்சு போட்டு போறாங்க. ஒருக்கா வாங்க வாப்பம் தேவையாண்டா இங்க. இப்ப கேப்பாப்பிலவு பகுதியில் நேற்று முன்தினம் மீன்பிடி அமைச்சர் இந்த பகுதிக்கு வருகை தந்த போது செபஸ்தியாம்பிள்ளை சுகிர்தன் என்று இந்த மீனவ பிரதிநிதி சங்கத்தின் தலைவர் இந்த பகுதியில் நின்ற போது அவர்களாக வந்து கதைத்து விட்டு அவர் இந்த குறையை சொல்லியிருக்கிறார். இந்த வீதிகள் என்ற குறையை பலகாலமாக இந்த வீதி பழுதடைந்திருக்கின்றது, இந்த மக்கள் பாவிக்க முடியாத நிலைமையில் காணப்படுகின்றது. அப்படி இருக்க இந்த வீதியை செய்து தரணும் என்ற கோரிக்கையை அதுவும் அவர்கள் வந்து கேட்டதால சொல்லியிருக்கின்றார். அந்த நேரம் பார்த்து அவர் இன்னும் ஒன்று என்னென்றால், இந்த வீதியை செய்கிறன்ற ஒவ்வொருத்தரும் வந்து இந்த பகுதிகளில் சொல்லி போட்டு போறதை ஒழிய செய்யவே இல்லை என்ற கருத்தையும் சொல்லியிருக்கிறார். அவர் மீனவர் சங்கத்தின் தலைவர் இப்படியாக இருக்கிறார். கேப்பாப்பிலவு குளக்குடியிருப்பு மக்கள் என்ற வாழ்க்கை வரலாறுகள் தெரியாதவர்கள் என்றுதான் சொல்லணும். இங்க வந்து அட்டகாசப்படுத்தினார்கள். இந்த மக்கள் எப்படிப்பட்ட உஷாரான உறுதியான ஆஹ் தமிழினம் சார்ந்து நிற்கிற மக்கள் என்றதையும் ஆஹ் சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அவர்கள் வந்து அவருடைய கையாட்கள், அதாவது அமைச்சருடைய கையாட்கள் அவருக்கு அடித்து போட்டு போற அளவுக்கு இங்க கேப்பாப்பிலவு மக்கள் அந்த என்ன சோழ போனவர்களோ அல்லது அடி வேண்டிக் கொண்டு இருக்கிறவர்களோ அல்ல, ஒரு அமைச்சர் என்றதுக்கான மரியாதையை கொடுத்துத்தான் அவர்கள் அந்த இடத்திலிருந்து பேசாமல் விட்டதாக சொல்லுகின்றார்கள். உடனடியாக நான் சம்பந்தப்பட்ட சுகிர்தனுக்கு டெலிபோன் மூலம் தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை கேட்டுட்டு நேரடியாக போய் அவரை சந்தித்து ஒரு ஆறுதல் கூற வேண்டும். ஆனால் உண்மையிலேயே இப்படிப்பட்ட அடாவடித்தனங்களோட இங்க வந்து சேட்டப்படியில்லாதன்றதை நானும் எச்சரிக்கையாக சொல்லி வைக்கிறேன். ஏனென்றால் இப்படி மக்களோட மக்களின் பிரதிநிதிகள் மக்களோட அணுக அணுக வேண்டுமே தவிர, மக்களுடைய குறைகளை கதைக்க வேண்டுமே தவிர, இப்படி வந்து ராங்கித்தனமாக சண்டித்தனம் காட்டி போட்டு போற அளவில் இருக்கக்கூடாதுன்றதை நான் இங்கே எச்சரிக்கையாக சொல்லி வைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை நான் மீன்பிடி அமைச்சரோடையும் அதுக்கு மேல உள்ள ஆக்களோடையும் நான் பாராளுமன்றத்துக்கு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இருக்கிற அமர்வுக்கு போய்க்கிற நான் கதைப்பேன் என்றதையும் சொல்லி வைக்க விரும்புகிறேன். திரும்பவும் சொல்றேன், முல்லைத்தீவுல வந்து இப்படி வாலாட்டுற வேலைகளை யாரும் விடக்கூடாதுன்றது.